பாத்தியா அவன் மகன் செய்த காரியத்தை? இந்த பையன் ராத்திரி பாட்டு பாடி கலாட்டா பண்ணும்போதே ஏதோ நடக்க நினைச்சேன், அப்படியே நடந்து போச்சு.
தம்பி, மீனா எங்கேப்பா? மீனா எங்கே?
எனக்கு தெரியாது,
தெரியாத வேண்டா, அவளை சவுக்கால் அடிச்சே இல்லையா? என்னடா பேசாம இருக்க? நான் கேட்டதுக்கு பதில் சொல்லு. அவளை அடிச்சியா?
அடிச்சதா ஞாபகம்.
என்ன திமிரா பதில் பேசுறான் பாத்தியா? ஞாபகம் இருக்கா? ஏன்டா அடிச்ச?
தயவு செஞ்சு என்கிட்ட ஒண்ணும் கேட்காது, எனக்கு ரொம்ப அவமானமா இருக்கு.
உன் முட்டாள்தனத்தாலும் முரட்டுத்தனத்தாலும் எனக்கு தாண்டா நீ அவமானத்தை உண்டாக்குற. பொண்ணு வரவழைக்க நான் என்னென்னமோ செஞ்சு வந்து ஒரு நாள் கூட ஆகல, அதுக்குள்ள அவளை சவுக்கால் அடிச்சு வீட்டை விட்டு ராவோட ராவா விரட்டி இருக்கேன். உன்னை போல அயோக்கிய இந்த உலகத்துல வேற யாரும் இருக்க மாட்டான்டா. உனக்கெல்லாம் இருக்கிற கல்யாணம்.
கொஞ்சம் பொறுங்க, இங்க என்ன நடந்துச்சுன்னு தெரியாம அவனை ஏன் திட்டுறீங்க?
உன் மகன் ரொம்ப யோக்கியன், அவனுக்கா பரிஞ்சு பேச வந்துட்டியோ? தாலி கட்டின மனைவியோட குடும்பம் நடத்த தகுதி இல்லாதவன்னு ஊராரெல்லாம் இவனை பத்தி கேவலமா பேசுறது உனக்கு என்ன தெரிய போகுது?
அப்பா, எனக்கு மனைவியோட மானம் தான் பெருசு.
உன்னை போல அறிவு விட்டவனுக்கு மானம் ஒண்ணு இருக்கா? இருந்தா உன் சகோதரனை பத்தி நீ முட்டை கடிதத்தை எழுதுவியா? என்ன அப்பான்னு கூப்பிட வேண்டிய ஒரு ராஜுடா, உனக்கு அந்த அறிவு இல்லை.
போதும், உண்மை என்னன்னு தெரியாம பேசாதீங்க. அந்த ராஜு
ஒண்ணு பேச, ஒண்ணு பேச.
கோபா, நீ என் வாய் அடைச்சதோட கண்ணையும் குத்தி இருந்தா இப்படி நீ கஷ்டப்படுறத நான் பார்க்காமலே இருந்திருக்கலாமே.
மங்கா போகல போறியா? ஏய், இப்ப ராபகதூர் வீட்டுக்கு போய் ராஜு பத்தி நீ மொட்டை கடதாசி எழுதினது, மீனாவை அடிச்சது, இன்னும் எனக்கு தெரியாம என்னென்ன அயோக்கியத்தனம் பண்ணிருக்கியோ அதுக்கெல்லாம் அவர் காலில் விழுவியோ மன்னிப்பு கேட்போ எனக்கு தெரியாது. அந்த பெண்ணோட வந்தாதான் இந்த வீட்டுல உனக்கு இடம், இல்ல நீங்க அடி எடுத்து வைக்க கூடாது. போடா போடா.
அண்ணி, அண்ணி, ஏன் என் கூட பேச மாட்டேங்கிறீங்க?
நீங்க செய்த தவறு உங்களுக்கே தெரியுமே.
நான் தவறு செஞ்சேனா? அண்ணி, நேற்று ராத்திரி வீட்டுல நடந்ததை விபரமா உங்ககிட்ட சொல்றதுக்காக தான் நான் இங்க வந்திருக்கிறேன்.
வேண்டாம், எல்லாம் நான் கேள்விப்பட்டேன். நான் இவ்வளவு தூரம் சொல்லியும் கொஞ்சம் கூட பொறுப்பில்லாம நீங்க இப்படி நடந்துகிட்டீங்கன்னா என்ன அர்த்தம்?
அண்ணி,
வந்ததும் வராதமா ஒரு பொண்ணை குதிரை அடிக்கிற மாதிரி சவுக்கால் அடிச்சா அவ எப்படித்தான் உங்க கூட குடும்பம் நடத்துவா? உங்க அண்ணன் இது வரைக்கும் என்ன கோவமா பார்த்தது கூட கிடையாது. அவரை பார்த்தாவது நீங்க தெரிஞ்சுக்க வேண்டாம்.
அண்ணி,
இப்பதான் புரியுது நீ அவங்க கூட குடும்பம் நடத்த ஏன் பயப்படுறாங்க.
நான் என் கூட குடும்பம் நடத்த பயப்படுறாளா? நான் பயப்படுறேன் அண்ணி, அவ கூட குடும்பம் நடத்த நான் பயப்படுறேன்.
இதெல்லாம் நான் நம்ப மாட்டேன்.
நீங்களே நம்பலைன்னா இந்த உலகத்துல வேற யாரு என்ன நம்ப போறா?
அதனாலதான் சொல்றேன், இப்போவே போய் மீனாவை எப்படியாவது சமாதானம் பண்ணி கூட்டிட்டு வாங்க.
அண்ணி, அவங்க வீட்டுக்கு
அதெல்லாம் எனக்கு தெரியாது. மீனாவை கூட்டிக்கிட்டு வராம என் முகத்திலேயே முழிக்க கூடாது. போங்க.
அண்ணி, என்ன சாதாரணமா சொல்லிட்டீங்க, முகத்துல முழிக்க கூடாது.
போறேன் போறேன். நான் வேற யாருக்காகவும் போகல. மறுபடியும் உங்க முகத்துல முழிக்கணுங்கிறதுக்காகவே நான் போறேன் போறேன். மீனா, மீனா, மீனா,
நீங்க எதுக்காக இங்க வந்தீங்க?
என்ன மீனா இப்படி கேட்கிற? உன்னை எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போறதுக்காக வந்தேன்.
ஏன் குடிச்சிட்டு வந்து என்ன அடிச்சு கொல்றதுக்காகவா?
மீனா, நான் சத்தியமா சொல்றேன், என்னுடைய வாழ்க்கையிலேயே நான் குடிச்ச முதல் தடவையும் கடைசி தடவையும் அதுதான். போத வெறியில உங்ககிட்ட மிருகத்தனமா நடந்துகிட்ட அந்த பொல்லாத கோபால மறந்துடு. உன் தாலி மேல ஆணையா சொல்றேன், இனிமே அந்த விதமான தவறெல்லாம் நான் செய்யவே மாட்டேன் மீனா. என்ன நம்பு
மொட்டை கடுதாசி எழுதி என்ன தந்திரமா கல்யாணம் செய்துகிட்டு ஒன்னும் தெரியாத அப்பாவியான அண்ணனுக்கே துரோகம் செய்தவராச்சே நீங்க. உங்களை நான் எப்படி நம்ப முடியும்?
மீனா. உனக்கு மட்டுமல்ல, உலகத்துக்கே உண்மை தெரியாது. அந்த உண்மையை என் வாயால எப்படி சொல்லுவேன்? என் குடும்ப கௌரவத்துக்கு நானே எப்படி குடி தோண்டுவேன்? இதை தவிர மேற்கொண்டு எந்த விதமான விளக்கமும் சொல்றதுக்கு நான் தயாராகி.
நீங்க எதுவுமே சொல்ல தேவையில்லை. நான் உங்க மனைவிங்கிறதே மறந்துடுங்க.
மறக்க முடியாதனால தானே மீனா என் மானத்தையும் விட்டுட்டு உன் முன்னால வந்து நிக்கிறேன். இத பார், இப்ப நான் எந்த நிலைமையில இங்க வந்திருக்கேன்னு உனக்கு தெரியாது. பெத்த தகப்பன் என்ன பேசாத நாளே கிடையாது. மீனா அழைச்சிட்டு வராம என் முகத்திலேயே முழிக்க கூடாதுன்னு எங்க அண்ணி சொல்லிட்டாங்க. தாலி கட்டிய மனைவியை வச்சு குடும்பம் நடத்த தகுதி இல்லாதவன் சொல்லி ஊரெல்லாம் என்ன ரொம்ப கேவலமா பேசுறாங்க மீனா, ரொம்ப கேவலமா பேசுறாங்க. இத பார், மனைவி இல்லாம மன நிம்மதியோட வாழ முடியாதுங்கிற முடிவுக்கு வந்த பரிதாபத்துக்குரிய கோபால் உன்னை அழைக்கிறான். தயவு செஞ்சு வந்துருங்க, தயவு செஞ்சு.
அந்த பேச்சை மட்டும் விட்டுடுங்க. மீனா உங்க கூட வருவான்னு நீங்க முடிவு பண்றது இருக்கட்டும், முதல்ல கனவு கூட காணாதீங்க.
மீனா, நான் படிக்காதவேங்கிற ஒரே ஒரு அற்ப காரணத்துக்காக என்னை வெறுத்துடாத. கடல் மாதிரி இருக்கிற என்னுடைய அன்பு பூரா உன்கிட்ட கொடுத்து, அதுக்கு பதிலா உன்னுடைய அன்புல எள்ளத்தனையாவது சம்பாதிக்க முடியாதாங்கிற ஆசை, கடமை, லட்சியம் எல்லாத்தோடையும் வந்திருக்கிறேன். என்னை ஏமாத்திடாத மீனா, என்னை ஏமாத்திடாத. வா போகலாம்.
ஒரே வார்த்தை, உங்க கூட வரத்துக்கு எனக்கு விருப்பம் இல்லை. தயவு செய்து இங்க இருந்து போயிடுங்க.
மீனா,
வீணா என்ன தொல்லை கொடுக்காதீங்க. போங்க வெளியில.
நீ இல்லாம நான் எப்படி மீனா போவேன்?
இங்க இருந்து போறீங்களா இல்லையா?
இப்ப நீ வர்றியா இல்லையா?
முடியாது, முடியவே முடியாது.
முடியாது. மீனா, அடிங்க, சித்திரவதை செய்யுங்க, ஆனா மீனாவை மட்டும் என் கூட அனுப்பிச்சிருங்க. இடியட், என் பொண்ணை அடிச்சு கொடுமைப்படுத்தி மறுபடியும் கூப்பிட வந்திருக்க, என்ன புரியல உனக்கு? யாராவது கிட்ட வந்து
என்னோட வந்தாத்தான் இந்த வீட்டுல உனக்கு இடம், இல்ல நீங்க அடி எடுத்து வைக்க கூடாது.
மீனாவை கூட்டிக்கிட்டு வராம என் முகத்திலேயே முழிக்க கூடாது. போங்க.
அவனை பத்தி யாருமே புரிஞ்சுக்க மாட்டாங்க. அவன் எவ்வளவு வேதனையை மனசுல அடக்கி வச்சிருக்கான் தெரியுமா? தெய்வமா நினைச்சிருக்கான். அவனை போய் முகத்துல முழிக்காதன்னு வேற சொல்லி பைத்தியமே பிடிச்சிடும். சரி சரி, அவன் வந்துட்டானா நான் போய் பார்த்துட்டு வரேன். என்னங்க இது நெத்தியில ரத்தம்? பிறகுல கீழே விழுந்துட்டீங்களா? இல்ல மிருகம் கிருகம் கடிச்சிட்டுதா? என்னங்க அடிக்கிறீங்க? துரைகளே துரைகளே துரைகளே, என் துப்பாக்கி கொடுத்துருக்க துரைகளே, உங்க காலில் விழுறேன் துரைகளே. என்னங்க துரைகளே கண்டா சொல்றீங்க? துரைகளே ஐயோ
காட்டையே அழிச்சிட்டு தான் போவேன். வீட்டுக்கு போய் என் துப்பாக்கி நிறைய போட்டாதான்
வேண்டாங்க, நான் சொல்றதுக்கு பெரிய துரை, பெரிய துரை, காப்பாத்துங்க.
என்னடா இது?
ஐயோ, சின்ன துறை காட்டுல நின்னுக்கிட்டு என் கையில இருந்த துப்பாக்கி வெடுக்குன்னு புடிக்கி பைத்தியம் பிடிச்ச ஒரு மாதிரி கண்டா கண்ட இடத்துல சுட ஆரம்பிச்சுட்டாருங்க. என்ன அப்படி செய்யறீங்களேன்னு கேட்டேன். போய் என் துப்பாக்கி எடுத்துக்கிட்டு போட்டா எழுத்தி குண்டெல்லாம் கொண்டு வா, இந்த வட்டாரத்தை சுட்டு பொசுக்கிட்டுறேன்னு சத்தம் போடுறாருங்க. எனக்கு பயமா இருக்கு.
வாங்க, அவனை எப்படியாவது சமாதானப்படுத்தி அழைச்சிட்டு வந்துடும். அவன் எப்படியாவது ஒளிஞ்சு போகுது, அவனை பத்தி எந்த கவலை எனக்கு கிடையாது.
கோபால் எங்க இருக்க? நம்ம எஸ்டேட்ல நரிப்படுக்கையில லயன் கரையில நின்னுக்கிட்டு நாக மரத்து சுடுறாருங்க. சரி, நீ வீட்டுக்கு போய் சீதா இந்த விஷயத்தை சொல்லிட்டு சொல்ல. கோபால், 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 என்னப்பா இது? கோபால், கோபால், நான் சொல்றது கேட்டா? கோபால், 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 என்னடா இது? நான் பாட்டுக்கு சொல்லிட்டு இருக்கேன், நீ பாட்டுக்கு சுட்டுட்ட இருக்கா? ஏன்டா அப்படி பாக்குற? என்னடா இது அலங்கோலம்? ராவ் பகதூர் அடிச்சாரா? கோபால், உனக்கு பைத்தியமா பிடிச்சு போச்சு. வீட்டுக்கு வந்த மனைவி அடிச்சு விரட்டிட்டு வயசான காலத்துல நிம்மதியா இருக்க வேண்டிய அம்மா சதா உன்னை பத்தி நினைச்சு கவலைப்பட வேண்டிய நிலைமைக்கு ஆளாச்சு. இப்ப மாமனார் வீட்டுல போய் அடி வாங்கிட்டு வராங்க. ஊர்ல இருக்கிறவங்க தெரிஞ்சா நம்ம குடும்பத்தை பத்தி என்ன நினைப்பாங்க? அப்பாவோட கௌரவம் என்ன ஆகுறது?
இதுக்கெல்லாம் மூல காரணம்
உன்னுடைய முரட்டு புத்தியும் முட்டாள்தனமும் தான்.
என்ன எது வேணாலும் சொல்லு, எப்படி வேணாலும் திட்டு, ஆனா என்ன முட்டாளுன்னு நீ சொல்லாத.
நீ செய்யற காரியங்களை பாக்குறவங்க எல்லாருமே அப்படித்தான் சொல்லுவாங்க.
நீ செய்திருக்க காரியங்கள் வெளியே தெரிஞ்சா முட்டாளுன்னு மட்டுமல்ல, மோசக்கார அயோக்கியன்னு கூட சொல்லுவாங்க.
நீ என்னடா சொல்ற?
ஏ ஞாபகம் இல்ல? மறந்துட்டியா? உன்னுடைய சுயநலத்துக்காக ராவ் பகதூருக்கும் மூர்த்திக்கும் நீயே மொட்டை கடுதாசி எழுதிட்டு அதை எழுதின அயோக்கியன் நான் தான் எல்லாரும் நம்பும்படி செய்து என்னுடைய குடும்ப வாழ்க்கையே பாழாக்குன நீயா நம்ம குடும்ப கௌரவத்தை பத்தி பேசுற? தம்பின்னு இன்னொரு தடவை உன் வாயால கூப்பிடாத. நான் உனக்கு என்ன கெடுதல் செஞ்சேன்? தாய் பாசத்தை விட சகோதர பாசம் தான் சிறந்ததுன்னு எல்லாரும் நினைக்கும்படியா உன்கிட்ட நான் பாசம் காட்டினேன். அதுக்காகவா இப்படி செஞ்சேன்? நீ படிச்சா போதும், அந்த நிழல்ல எனக்கு கௌரவம் கிடைக்கும் நினைச்சேன். அதுக்காகவா இப்படி செஞ்சேன்? நீ பாஸ் பண்ணணுங்கிறதுக்காக ராத்திரி பகலா நான் கண் முழிச்சு உனக்கு காப்பி போட்டு கொடுத்து ஒரு வேலைக்கார மாதிரி நடந்துகிட்டனே, அதுக்காகவா இப்படி செஞ்சேன்? பேசாம இருக்கேன். பதில் சொல்லு, பதில் சொல்லு.
கோபால், இப்படி எல்லாம் ஆகும்னு தெரிஞ்சிருந்தா நான் அப்படி எழுதிருக்க மாட்டேன்டா.
எழுதிருக்க மாட்டில்ல? சரி, அந்த மொட்டை கடுதாசி யாரோ எழுதிருக்காங்க, இத பாருன்னு நான் உன்கிட்ட காமிச்சப்போ நீ தான் எழுதுனேன்னு ஒத்துக்கிட்டு இருக்கலாம் இல்ல? ஏன் ஒத்துக்கிறேன்? கோபால் நாசமா போனா பரவாயில்ல, அதனால உன்னுடைய கௌரவம் பாதிக்கப்படக்கூடாதுன்னு நினைச்சேன். அப்படித்தானே?
கோபால், என்ன மன்னிச்சிடு கோபால், என்ன மன்னிச்சிடு.
நீ செய்த தவறுக்கு உலகத்துல யாருமே உன்னை மன்னிக்க மாட்டாங்க. எந்த இதயமும் உனக்கு இரக்கம் காட்டாது.
என்ன சுற்றாத
புலிகளை சுட்டு பழக்கப்பட்ட என் கையால கேவலம் ஒரு கோழையா சுடுவேன். உன்னை போல சகோதர துரோகியை துப்பாக்கியால சுட்டு பிரயோஜனம் இல்லை.
கோபால், என்ன சுற்றாதடா. எனக்கு பயமா இருக்குடா. உன்னை கும்பிடுறேன்டா, என்ன சுற்றாதடா. கோபால், கோபால், சுற்றாத. கோபால், கோபால், சீதா, சீதா, சீதா.
ஒண்ணு இல்ல நீ, ஒண்ணு இல்ல நீ, அண்ணி நியாயத்தை கேளுங்க.
கோபால், விட்டுரு கோபால், விட்டுரு கோபால், கோபால்.
நீ ஒண்ணு இல்ல நீ, அண்ணி என்னாச்சு? நான் சுடலையே அண்ணி. உங்க கையை இதுல அண்ணன் கையை நான் சுடல, நான் சுடல அண்ணி.
அண்ணா, அண்ணா,
அண்ணா, ஐயோ ஐயோ, நான் ஒண்ணு சுடல, நான் ஒண்ணு சுடல.
கோபால், நான் செய்த துரோகத்துக்கு இது தகுந்த தண்டனை கோபால்.
அண்ணா,
கோபால், சீதா எங்க கோபால்?
அண்ணி மயக்கமா இருக்காங்க.
கோபால், சீதா இந்த பாவிய தெய்வமா வணங்கிக்கிட்டு வந்தா. நான் தான் உன் வாழ்க்கையை கெடுத்தவன் அவளுக்கு தெரிஞ்சா அவ சாகர வரைக்கும் இந்த வேதனையை தாங்க மாட்டான். கோபால், கோபால், தயவு செய்து அவகிட்ட சொல்லிடாத கோபால், சொல்லு.
ராஜு மொட்டை கடுதாசி எழுதினானா? மங்களம், ஜுர வயத்துல ஏதாவது உளறியா?
நல்ல நிதானத்தோட தான் பேசுறேன். நம்ம குலதெய்வம் முருகன் மேல ஆணையா சொல்றேன், ராஜுதான் அந்த கடிதாசியை எழுதுனது. உங்களுக்கு மட்டுமில்லை, சீதா வீட்டுக்கும் கோபால பத்தி கெட்ட விதமா எழுதிருக்கா.
ஆமா, அந்த கிராம போன
நானே கல்யாணம் பண்ணிக்கிறேன் சித்தப்பா. ஏன்னா நம்ம குடும்பத்துல இருந்து அங்க போய் அந்த பொண்ணை பார்த்துட்டு இப்ப வேண்டான்னு சொல்லிட்டா என்னமோ ஏதோ நினைச்சிட்டு மத்தவங்க அங்க போறதுக்கு தயங்குவாங்க. அதனால பாவம் அந்த பெண்ணுடைய எதிர்கால வாழ்க்கையே பாதிக்கிறது. அதுக்கு நாம காரணமா இருக்கக்கூடாது பாருங்க. அதனாலதான் சொல்றேன்.
அந்த கடிதாசியை நிதானமா பார்த்திருந்தீங்கன்னா அது ராஜுவோட கையெழுத்துதான் அப்பவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு.
என்னால நம்பவே முடியலையே. ஆமா, இதெல்லாம் ஏன் இத்தனை நாள் என்கிட்ட நீ சொல்லல?
உங்ககிட்ட சொன்ன தன்னை உயிரோடையே பார்க்க முடியாதுன்னு என் வாயை கட்டிட்டான். உங்களை கையெடுத்து கும்பிடுறேன். அவசரத்திலையும் ஆவேசத்திலையும் கோபால் தான் குற்றவாளின்னு அவனை கொடுமைப்படுத்துனது போல இப்ப உன் ராஜுவை கொன்னது அவன் தான் தீர்மானம் பண்ணி என் பிள்ளைய கைவிட்டுடாதீங்க. யார் செய்த பாவமும் நம்ம வம்ச விளக்குல ஒண்ணு அணைஞ்சு போச்சு. இருக்கிற ஒரு விளக்கையும் அணைச்சிடாதீங்க, அணைச்சிடாதீங்க.
அணைக்க மாட்டேன் மங்களம், அணைக்க மாட்டேன்.
என் மகன் தான் கூட பிறக்காத அண்ணனுக்காக இவ்வளவு பெரிய தியாகம் செய்திருக்கான்னு நினைக்கும் போது என்னால அந்த மகிழ்ச்சியை தாங்க முடியல மங்களம், தாங்கவே முடியல.
மீனா, நீ மட்டும் கொஞ்சம் அனுசரிச்சு போயிருந்தா என் பிள்ளையோட வாழ்க்கை இப்படி எல்லாம் ஆடி காத்தலாகப்பட்ட அகல் விளக்கு மாதிரி ஆயிருக்காது.
என்ன மன்னிச்சிருங்க அத்தை, மன்னிச்சிருங்க. படிச்சிருக்கோங்கிற அகம்பாவத்துல பண்பை இழந்துட்டு படிச்சா மட்டும் போதாதுங்கிறத புரிஞ்சுக்கிட்டா அத்தை, புரிஞ்சுக்கிட்ட.
லட்சுமி, நீ கொஞ்சம் தங்கச்சியை பாத்துக்க. நாங்க போய் மாப்பிள்ளையை விடுதலை பண்றதுக்கு வேண்டிய ஏற்பாடு செஞ்சுட்டு வரோம்.
அப்பா நானும் வரேன்.
சரிம்மா, வாங்க சம்பந்தி.
வர்ற மங்களம். கோபால், கோபால், இங்க வாப்பா, வா. உன்னை பார்க்க ராவ் பகதூர் மீனா வந்திருக்காங்க.
ஆமா தம்பி, ஆச்சரியமா இருக்கா? உன் முகத்தை பார்க்கவே எனக்கு வெக்கமா இருக்கு. உன் எதிர்க்கு நிக்க கூட எனக்கு அருகதை இல்லை தம்பி. நாங்க என்ன தவறு செஞ்சிருந்தோம், என்னையும் மீனாவையும் மன்னிச்சுக்கணும் தம்பி.
புனிதமான உங்களை புரிஞ்சுக்காம இந்த நிலைமைக்கு ஆளாக்குன என்ன மன்னிச்சிருங்க.
எங்க அண்ணன் செத்து போச்சு, எங்க அண்ணி விதவையாயிட்டாங்க. என்ன யாரு மன்னிக்கிறது?
என்ன நடந்ததுன்னு உண்மையை சொல்லுங்க. எவ்வளவு பெரிய வக்கீல வச்சாவது உங்களை விடுதலை செய்ய அப்பா காத்துக்கிட்டு இருக்கார்.
விடுதலையா? நான் தான் கொலைகாரனாச்சே, எனக்கு எப்படி விடுதலை?
இல்ல, நீங்க கொலை செய்திருக்கவே மாட்டீங்க. கடுதாசி எழுதுனது கூட உங்க அண்ணன் தான். உங்களை பத்திய எல்லா விவரத்தையும் அத்தை சொல்லிட்டாங்க.
நான் இந்த விஷயத்தை யார்கிட்டயும் சொல்லாதேன்னு அம்மா கிட்ட சொல்லியிருந்தேன், வெளியே சொல்லிட்டாங்களா? நீங்க எல்லாருமா சேர்ந்து எனக்கு ஒரு உபகாரம் செய்யணும்.
என்னப்பா செய்யணும் சொல்லப்பா.
இந்த மொட்டை கடுதாசிய அண்ணன் தான் எழுதினாருங்கிற விஷயத்த தயவு செஞ்சு யாரும் அண்ணிக்கிட்ட சொல்லிடாதீங்க. அவ்வளவுதான், போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க. வாம்மா.
மேற்கொண்டு ஆக வேண்டியதே கவனி.
சாப்பிடவாமா? எத்தனை நாளைக்கு இப்படி இருக்க போற?
சீதா, கோபாலுக்கு புத்தி தெளிஞ்சு போச்சு. புதன்கிழமை அன்னைக்கு கேஸ் ஆரம்பமாக போகுதுன்னு வக்கீல் சொன்னார்.
அப்புறம்
அப்புறம் என்ன, கோர்ட்ல கேஸ் நடக்க போகுது. கொலைக்கு முக்கிய காரணம் யார் தெரியுமா?
யாரு?
உங்க புருஷன், உங்க அப்பா ஓட்ட கேமரா.
அடப்பாவி, நானாடா காரணம்?
என்ன யார் யா? ஜமீன்தார் பையனுக்கு கல்யாணத்தை பண்ணி வச்ச அவங்க வீட்டுல குழப்பத்தை உண்டு பண்ண கொலை நடக்கிற அளவுக்கு கொண்டு போய் விட்டுருக்கீங்க.
இவனே கூண்டுல இருக்கிறன்னு சொல்லுவான் போல இருக்க.
சொல்லத்தான் போறேன், உங்களை உள்ள தள்ளத்தான் போறான். இந்த சிங்கத்தை தான் முதல் சாட்சியா போட்டிருக்கான்.
ஐயோ வேண்டாங்க, நான் உங்களை பர்சனலா கேட்டுக்கிறேன். எங்க அப்பாவை எதுல இழுத்து விட்டுறாதீங்க.
ஓ வாயால சொல்றதுனால இழுத்து விட மாட்டேன். ஆனா ஒரு நிபந்தனை.
தெரியும்டா ஒன்னே பண்ணனே, கேஸ் முடிக்கிட்டும் பாக்கலாம்.
கை கொடுங்க, கை கொடுங்க. என்னுடைய நேர்மையை பாக்குறாருந்தா உங்க மகளை கோர்ட்டுக்கு அனுப்பி பாருங்க. இவ்வளவு அழகா சாட்சி சொல்றேன்.
போகட்டும், நாம அப்புறம் போய் கவனிப்போம் கோர்ட்ல என்ன பேசுறாங்க செய்யறாங்கன்னு. இந்த சைட்ல வந்து வா, இந்த சைட்ல வந்து இங்க வந்து உட்கார. உடம்பு சரியில்லை.
கோபாலின் கையில் இருந்தது இந்த துப்பாக்கி தானே?
ஆமானுங்க, இது ஏன் துப்பாக்கிங்கோ? கொண்டாடான்னு புடுங்கிக்கிட்டாருங்க. உங்க கேட்டம் கொடுக்க மாட்டேன்ட்டாருங்க.
அவரை நீ எங்கே சந்தித்தாய்?
பண்ண காட்டுல உள்ள நரிப்படுகையிலுங்க.
அவர் உன்னிடம் என்ன சொன்னார்?
ஓடு போய் என் துப்பாக்கி எடுத்துக்கிட்டு தோட்டா நிறைய கொண்டு வான்னு சொன்னாருங்க. இந்த காட்டையே அழிச்சு விட்டு போவேன்னு சொன்னாருங்க. நான் ஓடி போயிட்டா தாங்க உளுமை.
Your honour, நான் இந்த சாட்சியை இரண்டு கேள்வி கேட்க விரும்புகிறேன்.
All right.
Gopal உன்னிடம் கேட்ட பிறகு நீ தோட்டா கொண்டு வந்து கொடுத்தாயா?
நான் கொண்டு வந்து கொடுக்கலீங்க, பயந்துகிட்டு ஓடி போய் ஜமீன்தார் ஐயா கிட்ட சொல்லிவிட்டேங்க.
நீ போகலாம்.
Your honour, காட்டையே அழித்து விட்டுத்தான் போவேன் என்று கூறக்கூடிய அளவுக்கு வெறி உணர்ச்சி கொண்டிருந்த கோபால் ராஜுவை ஏன் சுட்டிருக்க கூடாது? ஒரே குடும்பத்தில் பிறந்து வளர்ந்து ஒன்றாக பழகி உடன் பிறந்த அண்ணன் கூட இப்படி இருந்திருக்க மாட்டான் என்று வாழ்ந்து காட்டிய சகோதரனையே சாகடித்திருக்கிறார் என்றால் மற்றவருடைய உயிருக்கும் இவரால் ஆபத்து உண்டாகாது என்று எப்படி சொல்ல முடியும்? ரத்த தாகம் கொண்ட இத்தகைய கொலை வெறியர்களை சும்மா விட்டு வைத்தால் சமூகத்திற்கு அழிவு ஏற்படும். எனவே கனம் கோட்டார் அவர்கள் குற்றவாளிக்கு தகுந்த தண்டனை வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
Your honour, மணவாளனை விசாரித்த வரையில் அவர் தோட்டா கொண்டு வந்து கொடுக்கவில்லை என்பது மட்டுமல்ல, ராஜு வருவதற்கு முன்பே கோபாலின் துப்பாக்கியில் தோட்டா இருந்ததா இல்லையா என்பதே நிரூபிக்கப்பட வேண்டிய விஷயமாக இருக்கிறது. அது மட்டுமல்ல your honour, Gopal ராஜுவின் மீது அளவு கடந்த அன்பு வைத்திருந்தார் என்பது குடும்பத்தில் அவரை பற்றி விசாரித்த விவரங்களிலிருந்து நன்றாக தெரிகிறது. ஒன்றுவிட்ட அண்ணனுக்காக தன் உயிரை தியாகம் செய்ய துடித்துக் கொண்டிருந்த உத்தமமான ஒரு தம்பி இருக்கிறார் என்றால் அது நிச்சயம் இந்த கோபாலாகத்தான் இருக்க முடியும். இந்த உண்மை ஊர் ஜனங்களுக்கு நன்றாக தெரியும். அத்தகைய அன்பின் திருவுருவம், பண்பின் சிகரம், பாசத்தின் மறுபிறப்பான இந்த கோபால் தன் அண்ணனை திட்டமிட்டோ திடீரென்றோ குறிபார்த்தோ கொடிய நோக்கத்துடனோ துப்பாக்கியால் சுட்டு கொலை செய்ய எந்த விதமான நியாயமும் இல்லை. எனவே கோபால் குற்றவாளி அல்ல என்று நான் கூறிக்கொள்கிறேன்.
இந்த வழக்கு சம்பந்தப்பட்ட வாத பிரதிவாதங்களையும் விவரங்களையும் கவனித்து வந்ததில் கோபால் ராஜுவை சுட்டுக் கொன்றது உண்மையானால் அந்த உண்மையை அறிந்தவர்கள் மூவர்: ராஜு, கோபால், ராஜுவின் மனைவியான சீதா. இவர்கள் தான் அந்த மூவர். இவர்களில் ராஜு இறந்தவர், அவர் மீண்டும் உயிர் பெற்று வரப்போவதில்லை. இரண்டாவது நபர் குற்றம் சாட்டப்பட்ட கோபால். கோபால் கொலை செய்யவில்லை என்று அவர் சார்பாக வக்கீல் வாதாடுகிறார். மூன்றாவது நபர் கொலை செய்த இடத்தில் இருந்த ராஜுவின் மனைவி சீதா. அவர்தான் அந்த கொலையை கண்ணால் கண்ட ஒரே சாட்சி. கடைசியாக அவர் சொல்ல போகும் சாட்சியத்தை பொறுத்து தான் இந்த கோர்ட் தீர்ப்பு வழங்க முடியும். அதுவரை இந்த வழக்கை நான் ஒத்திவைக்கிறேன்.
ஜட்ஜி சொன்னதை கவனிச்சிங்களா? இனிமே நாம செய்யக்கூடியது எதுவுமே இல்லை. உங்க மகனுக்கு கிடைக்க போறது விடுதலையோ அல்லது தூக்கு தண்டனையோ சீதா சொல்ல போற சாட்சியத்தை பொறுத்து தான் இருக்கு.
மூர்த்தி, நான் உன் தங்கச்சி சீதாவை பார்க்கறதுக்காக வந்திருக்கேன்.
சார், அந்த சம்பவத்துக்கு அப்புறம் சீதா யாரோடவும் பேசுறது இல்லை, வேளா வேலைக்கு சாப்பிடுறது இல்லை, சரியா தூங்குறது இல்லை, சதா ஏக்கத்தோடவே இருக்கு. இந்த நிலைமையில
அண்ணா, என்னை பார்த்தா அக்கா பேசாம இருக்க மாட்டாங்க. நான் சந்தோஷமா இருக்கணுங்கிறதுக்காக அப்பா அவங்க பட்ட பாடு எனக்கு நல்லா தெரியும். வாங்கண்ணா.
சீதா, உன்னை பார்க்க ராபகதூர் ஒரு மகள் வந்திருக்காங்கம்மா.
ஆமா அம்மா,
அக்கா, உங்களை பார்த்து ஒரே ஒரு வார்த்தை பேச அனுமதி கொடுங்க.
அந்த ஒரு வார்த்தை கூட வேண்டாம்மா. என் மக கண்ணீரை மட்டும் நீ பார்த்தா போதும்.
சீதா, கதவை திறமா. சீதா, சீதா.
சீதா, சீதா, சீதா.
அடடா, என்ன இதெல்லாம்?
அண்ணன் கோட்டுக்கெல்லாம் பொத்தான் இல்ல, புது பொத்தான் தச்சுக்கிட்டு இருக்கேன்.
இதெல்லாம் நான் செய்ய வேண்டிய வேலை, நீங்க ஏன் செய்றீங்க?
இந்த வேலையெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
உட்காருங்க அத்தை, நீங்களும் சாப்பிடுங்க.
இருக்கட்டும்மா, என் பிள்ளைகளுக்கு நீ பரிமாற அழகு நான் பாக்குறதே போதும்.
அம்மா, அண்ணியோட சமையலுக்கு சாப்பிடலையே, சாப்பிட்டு பாரு, உன் சமையலோட நல்லா இருக்கு.
சரிதான், இனிமே சாப்பாட்டுக்கு இங்கேயே வந்துருவே இருக்கேன்.
உள்ளம் சொன்னதை மறைத்தவன் இல்லை, ஊருக்கு தீமை செய்தவன் இல்லை. உள்ளம் சொன்னதை மறைத்தவன் இல்லை, ஊருக்கு தீமை செய்தவன் இல்லை. வல்லவன் ஆயினும் நல்லவன், வல்லவன் ஆயினும் நல்லவன்.
அண்ணன் அப்படியே அப்படியே அசையாத.
அடிங்க அடிங்க.
வேண்டாம் அண்ணி, அதை அடிக்க வேண்டாம். தப்பு பண்றவங்களை தான் அதுக்கு அடிக்கும்.
கொலையை பற்றிய விவரங்கள் உங்களுக்கு நன்றாக நினைவிருக்கிறது அல்லவா? உங்கள் கணவரை துப்பாக்கியால் சுட்டுக் கொன்றது இவர்தானா? இதோ பாருங்க, இவர்தானா? தயவு செய்து என் கேள்விக்கு பதில் சொல்லுங்கள் அம்மா. இவர்தானா உங்கள் கணவரை கொன்றது?
இல்லை.
இல்லை என்பதற்கு என்ன ஆதாரம்?
கோபால் கையில் துப்பாக்கியோடு என் கணவருடன் பேசிக் கொண்டிருந்ததை பார்த்து நான் பயந்து குறுக்கே பாய்ந்து துப்பாக்கியை பறிக்க முயற்சி செய்தேன். ஒன்றுமில்லை, விடுங்கள் விடுங்கள் என்று கோபால் சொன்னார். ஆனால் என்னையும் மீறிய ஆவேசத்தில் கோபாலுடன் நான் போராடினேன். ஒரே சமயத்தில் மூவருடைய கைகளும் துப்பாக்கியில் இருந்தன. அந்த நிலைமை யாருடைய கைப்பட்டு குண்டு வெடித்தது என்பது எனக்கு தெரியாது.
சீதாவின் வாக்குமூலத்திலிருந்து கோபால் இந்த கொலையை செய்யவில்லை என்று கருதி அவரை நான் விடுதலை செய்கிறேன்.
ராவ் பகதூர்வாய்.
கைலாசம், என் மகளுக்கு வாழ்வு கிடைச்சிட்டுப்பா.
இன்னொரு சந்தோஷமான விஷயம் உங்ககிட்ட சொல்ல போறேன்.
20 வருஷமா பார்த்த இந்த புரோக்கர் வேலையை இன்னோட நிறுத்திட போறேன்.
ஏன்பா?
என்னத்துக்கு காலம் கெட்டு போச்சு. இனிமே அவங்கவுங்களே பொண்ணு பார்த்து அவங்கவுங்களே முடிச்சுக்கணும்.
குறுக்க ஒருத்தன் நின்னு தகராறுல தான் முடியுது. நான் போயிட்டு வரேன். நான் ஒரு போட்டோ கடை வச்சு ரூபாய்க்கு 4 5 அடிச்சா நான் முன்னேறிடுவேன், அவ்வளவுதான்.
நானும் மாமா கூடவே இருந்துடுறேன்.
அக்கா.